ஆண்டவர் இதுவரை நம்மை நடத்தி வந்திருக்கிறார். ஆமென். ஆமாம், கடந்த நாட்களை நினைச்சு பார்த்தோம் அப்படின்னா, நம் வாழ்க்கை ஆரம்பிக்கும் போது, நாம் ரட்சிக்கப்படுகிறதுக்கு முன்பதாக, ஏன் ரட்சிக்கப்படுவதற்கு அப்புறம் அந்த ஆரம்ப நாட்களில் நாம் நடந்து வந்த பாதைகள் எல்லாம் நினைக்கும் போது ஆண்டவர் எவ்வளோ நல்லவர் இல்லையா? ஆமென். உண்மையா இல்லையா? ஆமாம், இந்த குடும்பம் எப்படி முன்னேற போகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னவர்களுக்கு முன்பதாக அவர்களை காட்டிலும் பல மடங்கு ஆண்டவர் சமாதானத்தை நமக்கு தந்து ஆசீர்வதித்திருக்கிறார். ஆமென். ஆமாம், 10 வருஷத்திற்கு முன்பதாக நீங்களும் நானும் இருந்தது போல இப்பொழுது இல்லை. ஆமாம் தானே? ஆண்டவர் ஒவ்வொரு நொடி பொழுதும் நம்மேல் நோக்கமாக இருக்கிறார். அவர் காண்கிற தேவன், அவருடைய கண்கள் நம்மேல் நோக்கமாக இருக்கிறது. ஆமென். அப்போ நான்லாம் நினச்சிருக்கிறேன், என்னோட எல்லாம் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான், இதுக்கப்புறம் அடுத்த ஒரு ஜென்ரேஷன்லாம் நான் பார்க்கவே முடியாது நான் நினச்சேன். ஆனால் என் திட்டம் எல்லாவற்றையும் ஆண்டவர் தலைகீழாய் மாறி போக பண்ணினார். ஆமென். இன்றைக்கும் உங்களுக்கு கணவன் மேலே ஒரு பயமோ, மனைவி மேலே எப்படி ஆகும்னு ஒரு பயமோ, இல்லை பிள்ளைகளுடைய எதிர்காலத்தின் மேலே பயம் இருந்ததானால் பரிசுத்த தேவன் அந்த நாளில் ஒரு பெரிய விடுதலை தருவாரா. ஹல்லேலூயா. ஆமென். அடைபட்ட வாசல்களுக்கு நிகராய் அவர் 7 வாசல்களை திறக்க வல்லவர். அதனையும் சத்துரு அடைத்தால் அவர் வானங்களை திறக்க வல்லவர். ஹல்லேலூயா. ஆமென். ஆமாம், கொஞ்ச நேரம் தான் நம்ம நல்ல நல்ல விடுதலையா, சூப்பர் வண்டர்ஃபுல் Worship. 2 பேர் ரொம்ப அழகாக ஆராதித்தாங்க. ரொம்ப பொறாமையாக இருந்துச்சு எனக்கு. ஆமாம், சச் அனாயிட்டட் பீப்புள். நல்ல அருமையான திருச்சபையில் நீங்கள் நாட்டப்பட்டிருக்கிறீர்கள். அன்பு பாஸ்டருக்காக, பாஸ்டர் அம்மாவுக்காக நான் நன்றி சொல்லுகிறேன். நல்ல ஒரு ஆவிக்குரிய தாய் தகப்பனை கர்த்தர் உங்களுக்கு தந்திருக்கிறார். ரொம்ப முக்கியம், ஒரு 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 சர்ச்சுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அந்த திருச்சபை வசனத்தில் கட்டப்பட்டிருக்கிறதா அப்படின்றது ரொம்ப முக்கியம். கடந்த நாட்களில் நானும் என் மனைவியும் சேர்ந்து ஜெபித்தோம், ஆண்டவரே நாங்கள் நிறைய இடங்களுக்கு போகிறத விட உமக்கு சித்தமான இடங்களுக்கு போகணும். ஆமென். உமக்கு பிரியமில்லாத எவ்வளோ பெரிய இடமா இருந்தாலும் அங்கே போய் எங்களை நிறுத்தாதீங்கன்னு சொல்லி ஜெபிச்சோம். அதுலேருந்து தேவனுக்கு பிரியமான கர்த்தருக்கு சித்தமான பலிபீடங்களில் மாத்திரம்தான் கர்த்தர் நிறுத்துகிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. ஆமாம் ஆமாம் ஆமாம், கைண்ட் ஆஃப் ஃபேமிலி பர்சன். நான் வந்து குடும்பத்தை ரொம்ப நேசிக்கிற ஆள். எனக்கு என்னுடைய தாய் தகப்பனும் அப்படிதான். ஆமென். அதனால் என்னால் அந்த பிள்ளைகளை விட்டுட்டு மனைவியை விட்டுட்டுலாம் எங்கேயும் தூரமாலாம் போக முடியாது. நீ காலையில் கூட சர்வீஸில் சொன்னேன், இதுதான் முதல் தடவை நாங்கள் 2 பேரும் பிரிஞ்சு வேறு ஊழியத்துக்காக வேறு வேறு இடத்துக்கு போயிருக்கிறோமே தவிர அதிகமாக அந்த மாதிரி எங்கேயுமே போனதில்லை. அதிகபட்சம் நான் விட்டுட்டு போகிற ஒரே இடம் வந்துட்டு வாஷ்ரூம் தான். அங்கேயுமே ஒரு 5 நிமிஷம் லேட் ஆயிடுச்சுன்னா 2 பேரில் யாராவது ஒருத்தர் அப்பா அப்படின்னு கூப்பிட்டுருவாங்க. ஹல்லேலூயா. ஆமாம், எல்லா குடும்பங்கள்லையுமே ரொம்ப முக்கியமான the base என்ன அப்படின்னா அடித்தளம் அன்பு தான். ஆமாவா இல்லையா? சரி, அந்த அன்பு எப்படி உருவாகும்னா அது நம்பிக்கையினால உண்டாகும். ஒரு பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்குறோம், இல்லை மாப்பிள்ளைக்கு பொண்ணு பார்க்குறோன்னா பார்த்தோன்னே அழகாக இருந்தோடனே திருமணம் பண்ணி வச்சிருவீங்களா? வச்சிருவீங்களா? என்ன பண்ணுவோம்? நம்ம சுற்றி முற்றி விசாரிப்போம். ஏன் விசாரிக்கிறோம்?
அவர் மேலே ஒரு நம்பிக்கை நமக்கு வரணும், ஒரு உத்தரவாதம் வரணும், ஒரு நல்ல குடும்பம். இன்னும் இப்போ எல்லாம் எவ்வளோ சர்டிஃபிகேட் கொடுத்தாலும் அவர்களை பற்றி அவர்களுக்கே சில நேரத்தில் தெரியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு பிரபலமான ஊழியர் ஃபேமிலி, அவங்க தங்களுடைய 70வது பிறந்த நாளை 50வது திருமண நாளையும் கொண்டாடினார்கள். 75வது பிறந்த நாளையும் 50வது இதையும் திருமண நாளை கொண்டாடும் போது அவர் சொன்னார், எல்லாம் முடிச்சுட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது சாப்பிடும்போது சொன்னார், பாஸ்டர் என்னால் என் மனைவியை இப்போ வரைக்கும் புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படின்னார். அந்த அம்மா சிரிச்சுட்டே சொன்னாங்க, அவரால் இல்லை, என்னால் என்னையவே புரிஞ்சுக்க முடியல. எத்தனை வயசு ஆயிடுச்சு? ஆமாம், 50 ஆண்டு கால குடும்ப வாழ்க்கையில் அவர்கள் கண்டுபிடித்த ஒன்று புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏன்னா சூழ்நிலை கெட்டுறார் போல நம்முடைய மனநிலை மாறிடும். ஒரு ஆவிக்குரிய மனுஷனுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஆண்டவரோடு உங்களுக்கு ஐக்கியம் அதிகமாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக மற்ற எல்லாம் பின்னாடி போயிடும். ஆமாவா இல்லையா? ஆமாம். ஒரு கணவனுக்கு THE BEST FRIEND யார் அப்படின்னா மனைவி தான். ஒரு மனைவிக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட் யார் தான்? கணவன் தான். எங்கே எனக்கு வாச்சது அப்படியா இருக்கு பாஸ்டர் அப்படின்னீங்கன்னா கர்த்தர் அப்படி மாற்றுவார். எனக்கு தெரிந்து நல்ல ஒரு அருமையான சகோதரி உண்டு. அவர்களுடைய கணவன் வந்து அநேக ஆண்டுகளாய் அவர் வந்து பயங்கரமாக குடிச்சிட்டு ரட்சிக்கப்படாத ஒரு துன்மார்க்கமான வாழ்க்கையை வாழ்கிற ஒரு மனுஷன். 2 பெண் பிள்ளைகள், ஆனால் பொறுப்பு இல்லாமல் மோசமாக அவங்கள போட்டு அடிக்கிறதுனா ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, கிட்டத்தட்ட 16-17 ஆண்டுகள் நினைக்கிறேன், மோசமாக போட்டு அடிப்பார். ஆனால் அவர்கள் அனுதினமும் என் கணவன் வந்து ரொம்ப மோசமான ஆள் அப்படின்னு யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணதில்லை, வெளியில் சொன்னதே இல்லை. ஒருவேளை பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு சத்தம் கேட்டு தெரிஞ்சிருக்கலாமே தவிர அவர்கள் எதை குறித்தும் சொன்னதே இல்லை. ஆனால் அவர் தூங்கும்போதெல்லாம் அவங்க பக்கத்தில் உட்காந்து சத்தம் போடாமல் ஜெபிக்கிறது வழக்கமாக. உங்களுக்கு ஒரு பெரிய சாட்சி என்னன்னா, அவர் இன்னைக்கு மிகப்பெரிய தெய்வ மனுஷனாக இருக்கிறார். ஆமென். நல்ல ஒரு ஊழியக்காரராக ஆந்திராவில், தமிழ்நாட்டில் அங்கங்கே அவர்களுக்கு திருச்சபை உண்டு. அப்போது அந்த குடும்பத்தை நாங்கள் பார்க்கிறதற்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. நான் கேட்டேன், உங்களுக்கு ஃபெட்டப் ஆகலையா, வெறுத்து போகலையா அப்படின்னு. இப்போ சொன்னாங்க, இல்லை, ஒரு நாள் கர்த்தர் சந்திப்பாருன்ற அந்த நிச்சயம் எனக்குள்ளே இருந்துச்சு பாஸ்டர். ஹல்லேலூயா. ஒருவேளை அவங்க விரக்தியில் இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக கர்த்தர் சந்திச்சிருக்க முடியாது. இன்னைக்கு அநேக குடும்பங்கள் கட்டப்பட்டதற்கு காரணம் தாய்மார்களுடைய ஜெபந்தான். உங்களை பற்றி தான் பெருமையாக பேசிகிட்டு இருக்கிறேன். நான் ஏதோ ஹிந்தியில் பேசுகிற மாதிரி பார்க்கக்கூடாது. ஹல்லேலூயா, ஆமென். இன்னைக்கு நாங்கள் ஊழியக்காரர்களாக நிற்கிறதற்கு எங்களுடைய தாய் தகப்பனுடைய ஜெபங்கள் ரொம்ப முக்கியம். ஒரு சில தாய்மார்கள் சொல்லுவாங்க, எங்கே இந்த அடுப்படியிலே என் வாழ்க்கை போயிருது பாஸ்டர் அப்படின்னுவாங்க. இல்லை, உங்களுடைய ஜெபங்களை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆமாம், not even a single word miss ஆகாது. நீங்கள் மறந்துருப்பீங்க. போன வருஷத்தின் வாக்குத்தத்தம் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குது? கடந்த ஆண்டு வாக்குத்தத்தம் ஞாபகம் இருக்கிறதா? அதுக்கு முந்தின வருஷம் கோவிட் டைமில் இந்த உள்ளதான் அந்த வச்சேன், எங்கே விழுந்துச்சுன்னே தெரில பாஸ்டர். ஆமாம் தானே? நீங்களும் நானும் வாக்குத்தத்தங்களை மறந்திருக்கலாம். சர்வ வல்லமையுள்ளவர் ஒருபோதும் மறக்கிறவர் அல்ல. அவர் செய்து முடிக்கும் அளவும் கைவிடுகிறவரும் அல்ல. ஹல்லேலூயா. முடிந்தவர்கள் என் கூட சேர்ந்து எழுந்து நின்று உங்களால் முடியும்னா ப்ளீஸ் ஸ்டாண்ட் வித் மீ. ஒரு 5 நிமிடங்கள் மாத்திரம் கண்களை மூடி. என் திட்டமாசைகள் சிறியதென, உம் திட்டம் கண்டவுடன் புரிந்து கொண்டே என் திட்டமாசைகள் சிறியதென. கண்களை மூடி சொல்லுங்க. உம் திட்டம் கண்டவுடன் புரிந்து கொண்டே தற்கால தேவைக்காய் உம்மை நோக்கி பார்த்தே. தற்கால தேவைக்காய் உம்மை நோக்கி பார்த்தே. தலைமுறை தாங்கும் திட்டம் தந்தீ, தலைமுறை தாங்கும் திட்டம் தந்தீ. நான் கொண்ட மேன்மைகள் எல்லாம் உம் கரத்தின் ஈவு. நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீர் ஈந்து. உங்க சத்தம் கேட்கட்டு உண்மையா சொல்லுங்க பாப்போம். ஆண்டவரே, எங்க குடும்பத்தை நடத்தி வர நாங்கள் ஏமாத்துறோம். எங்கள் தெய்வம் இதுவரை நடத்தி வந்து இனிமேலும் நீர் நடத்த வல்லவர். ஈந்தும் தயவு இதுவரை என்னை நீர் நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம். இதுவரை என்னை நீர் சுமந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம். என் திட்டமாசைகள் சிறியதென உம் திட்டம் கண்டவுடன் புரிந்து கொண்டே. உண்மையா? என் திட்டமாசைகள் சிறியதென உம் திட்டம் கண்டவுடன் புரிந்து கொண்டே. நீங்க சொல்லுங்களேன். தற்கால தேவைக்காய் உம்மை நோக்கி பார்த்தோ, தற்கால தேவைக்காய் உம்மை நோக்கி பார்த்தே. தலைமுறை தாங்கும் திட்டம் தந்தீ, தலைமுறை தாங்கும் திட்டம். நீங்க மாத்திரம் சொல்லுங்களேன். ஏகோபித்து நான் கண்ட மேன்மைகள் எல்லாம். ஆண்டவரே, நாங்க குடும்பமா உமக்கு நன்றி சொல்லுகிறோம்.
வெட்கப்பட்ட அதே இடத்திலே, தலை குனிந்த அதே இடத்திலே கீர்த்தியும் புகழ்ச்சியுமா எங்களை உயர்த்தி வைக்கிற சர்வ வல்லமையுள்ளவர்.
உயர்வுகளெல்லாம் நீரீந்தும் தயவு. நான் கண்ட மேன்மைகளெல்லாம் உம் கரத்தின் ஈவு.
மனுஷன் எங்களுக்கு விரோதமாக எழும்பின போது, சத்துரு எங்களை தள்ளின போது, பரிசுத்த தேவன் தம்முடைய கரத்தில் எடுத்து எங்களை உயர்த்தினீரே.
நான் பார்க்கும் உயர்வுகளெல்லாம் நீரீந்தும் தயவு.
இதுவரை என்னை நீர் நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம்.
வாழ்வை எம்மாத்திரம் இதுவரை என்னை நீ சுமந்ததற்கு நான் எம்மாத்திரம்,
ஓ இதுவரை என்னை என் குடும்பம் எம்மாத்திரம். ஏன் என்னை தெரிந்து கொண்டீர் புரியவில்லை. ஏன் என்னை உயர்த்தி, ஏன் என்னை உயர்த்தினீர்? ஓ, ஏன் என்னை தெரிந்து கொண்டீர் தெரியவில்லை. ஏன் என்னை உயர்த்தினீர் புரியவில்லை. ஆடுகள் பின்னே அலைந்து திரிந்தேன். சொல்லுங்க, ஆடுகள் பின்னே அலைந்து திரிந்தேன். அரியணை ஏற்றி அழகு பார்த்தீர் என்னை. அரியணை ஏற்றி அழகு பார்த்தீர். நான் கண்ட மேன்மைகள் எல்லாம் உம் கரத்தின் ஈவு. நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீர் ஈந்தும். ஓ, நான் கண்ட மேன்மைகள் எல்லாம்
உம் கரத்தின்
நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீர் ஈந்தும். திரும்ப சொல்லுங்க, நாங்கள் கண்ட மேன்மைகள், நான் கண்ட
உம்
கரத்தின் ஈவு, நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீர் ஈந்தும் தயவு. இதுவரை என்
என்னை
நீர் நடத்தியதற்கு
நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை
மாத்தி ஓ, இதுவரை என்னை சுமந்ததற்கு நான் எம்மாத்திரம்.
நீ என் குடும்பம் எம்மாத்திரம்.
கண்களை மூடி இதுவரை இதுவரை நீங்க மாத்திரம் சொல்லுங்களேன், சத்தத்தை உயர்த்தி. We thank you Father Lord. ஓ ராலா ஷேகே தாராலா நஹாந்தரே. உடன்படிக்கையின் தேவன் உண்மையில் பிசகாதவர். உடன்படிக்கையின் தேவன் உண்மையில் பிசகாதவர். தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றுவீர். என் தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றுவீர். மறவாமல் மறவாமல் நினைத்தவரே ஏசையா நிறைவேற்றி முடித்தவர். சொல்லுங்க பாபா, மறவாமல் நினைத்தவரே, மறவாமல் நினைத்தவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. சத்தத்தை உயர்த்தி, மறவாமல் நினைத்தவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. முழு பலத்தோடு மறவாமல் நினைத்தவரே ஏசையா நீர் நம்ப பண்ணின, நீ நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகள் நினைத்து நிறைவேற்றுவீர். நீங்க சொல்லுங்க, மறவாமல் நினைத்த, மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. ஓ, மறவாமல் நினைத்தவர் ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் நினைத்தவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவர். திரும்ப திரும்ப கண்களை மூடி வாய்களை திறந்து சொல்லுங்க, மறவாமல் நினைப்பவரே ஏசையா.
ஓ, மறவாமல் நினைத்தவர் ஏசையா. ஒருபோதும் அவர் மறக்கவில்லை. ஆண்டவர் என்ன மறந்தாரோ என்று நினைக்கிறீர்களா? இல்ல. காலம் தாமதமானால் ஏற்ற காலத்திலே பரிசுத்த தேவன் பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் அமர பண்ண வல்லவர். மற்ற குடும்பங்களைப் போல என் குடும்பம் இல்லையே என்று அமர்ந்திருக்கிறீர்களா? இல்ல. பரிசுத்த தேவன் நீதியின் சூரியனை உங்கள் மேல் உதிக்க பண்ணுவாரா? ரிபலாஷே, மறவாமல் நினைப்பவரே ஏசையா. கரங்களை தட்டி அப்பாவுக்கு நன்றி சொல்லுவோமா?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.